வணக்கம், நான் உங்கள் தேவிமணி. இன்றைக்கி மக்கள் நீதி மையத்தினுடைய செயற்குழு கூட்டம், நிர்வாகிகளுடைய கூட்டம் இன்றைக்கி நடந்தது. 11:30 மணிக்கு நடந்தது. 11:30 மணிக்கு நடந்து 1:15 மணி வரைக்கும் கூட்டத்தில் தலைவர் கமல்ஹாசன் சில முக்கிய இப்போ கருத்துக்களை எல்லாம் பரிமாறிக்கிட்டார். பரிமாறிக்கிட்டு முடிவெடுக்க வேண்டிய காலகட்டம் இன்னும் இருக்குது நமக்கு. நம்ம சீக்கிரமாகவே எடுப்போம். ஆனால் 2026 தேர்தலில் நம்முடைய சக்தி என்னங்கிறத முழுமையாக காட்டிடணும். அப்போ தான் நமக்கும் நம்ம கட்சிக்கும் ஒரு நல்ல எதிர்காலம் இருக்கும். ஆகவே அதில் மனசில் வச்சுக்கிட்டு கடுமையாக நம்ம உழைக்க வேண்டும். அதற்காகவே நானும் இனிமேல் என்னுடைய கட்சி பணியில் வந்து நானும் தீவிரமாக ஈடுபடுவேன். அதனால் யாருக்கும் எந்த விதமான சந்தேகமும் எதுவும் வேண்டாம். நாம் தீவிரமாக கடுமையாக நம்ம மக்கள் நீதி மையத்திற்காக பாடுபடுவோம், வெற்றி நமக்கு தான் அப்படிங்கிற மாதிரி சில கருத்துக்களை எல்லாம் சொன்னாராம். கூட்டத்தில் கலந்து கொண்ட ஒரு நண்பர் தான் நம்மக்கிட்ட சொன்னார். இருந்தாலும் அவர் பேரை சொல்கிறதெல்லாம் நல்லது இல்லை. ஏதோ இந்த அளவுக்கு நமக்கு ஒரு மரியாதை கொடுத்து ஏதோ விஷயங்களை சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் நேற்று சோபனா வந்து அவங்களுடைய பிறந்த அந்த வாழ்த்து வந்திருந்தாங்க, வாழ்த்துக்களை பெற்றாங்க. இன்றைக்கி தலைவர் வந்து இன்றைக்கி வெளியூர் கிளம்பிட்டார். உலகநாயகன் கமல்ஹாசன் வெளியூர் கிளம்பிட்டார். இனி சென்னைக்கு வந்து அவர் 1ஆம் தேதி தான் திரும்புவார். அந்த 1ஆம் தேதி திரும்பினா அது முக்கியமான எதற்காக அவர் போகிறாருங்கிறத இப்போ நம்ம சொல்ல வேணாமே. ஏன்னா சிலர் வந்து நான் சொன்னதை என்னமோ வேறு விதமாக திருச்செல்லாம் பேசுகிறாங்க. மனம் நமக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. நாங்கள் வந்து உடம்பு சரியாமல் மதுரையில் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டு இருக்கேன். ஏதோ எதற்காகவோ நான் எதுவும் நினைக்கல, எந்த கருத்தும் நினைக்கல. நமக்கு மக்கள் நீதி மய்யம், உலகநாயகன் கமல்ஹாசன் தான் நமக்கு முக்கியம். அவங்க வந்து எவ்வளோ கடுமையாக பாடுபடுறாங்கங்கிறத நம்ம உண்மையான செய்திகளை தான் நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோமே தவிர இட்டுக்கட்டி சொல்லலாம் சொல்கிறதில்ல. அதாவது நமக்கு தெரிய வர்ற செய்தியை நம்ம கரெக்டாக சொல்கிறோம். ஆனால் நீங்கள் நினைக்கிற மாதிரி இந்த 2026 வந்து மக்கள் நீதி மையத்தினுடைய பணி எவ்வளவு கடுமையாக இருக்க போகுதுங்கிறத இனிமேல் தான் உலகம் தெரியும். இந்த தக் லைஃப் வெளி வந்த பிறகு பாருங்கள், அதனுடைய கட்சியினுடைய வளர்ச்சியும் திரைப்பட உலகத்தினுடைய வளர்ச்சியும் மலர்ச்சியும் மறுமலர்ச்சியும் ஒரு சேர்ந்து இருக்கும். அதாவது நம்மளை பொறுத்த மட்டும் பார்க்கலாம். நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.